கையென்றே செங்காந்தல் மலரை நீ சொன்னால் நான் நம்பவோ. இப்படி சினிமா பாடலில் கூட இந்த செங்காந்தல் மலரை பற்றி பாடியிருப்பாங்க. சினிமா பாடல்களில் மட்டுமல்ல, அகநானூறு, புறநானூறு இந்த மாதிரி சங்ககால இலக்கியங்களில் கூட இந்த செங்காந்தல் மலரை பற்றி நிறையா பாடல்கள் பாடியிருப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம தமிழ்நாட்டின் மாநில மலரான செங்காந்தல் மலர். இது ஜிம்பாப்வேயோட தேசிய மலரும் கூட. இந்த செங்காந்தல் மலர் வந்து கார்த்திகை மாதம் வர சமயத்தில் வந்து பூ பூக்கும். இதோட ஸ்பெஷல் என்னென்னா, இந்த பூ பூக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து பச்சை கலரில் இருக்கும். அதன் பிறகு பச்சல் மஞ்சளாக மாறும். அதன் பிறகு மஞ்சள் சிகப்பாக மாறும். கடைசியாக வந்து ரொம்ப சிகப்பு கலரில் மாறிடும். இன்னொரு விஷயம், எல்லா பூக்களும் வந்து மலர்ந்துருச்சுன்னா வந்து கீழே உதிர்ந்துடும். இது கீழே உதிரவே உதிராது.